அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல். சனிப்பெயர்ச்சி வந்தாச்சு. சனிப்பெயர்ச்சியில் கோடீஸ்வரர் யோகம் பெறக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வீடியோவில் தலைப்பு. இந்த கோடீஸ்வர யோகம் ஒருத்தருக்கு பொருளாதார அதிர்ஷ்டமாகவும் இன்னொருத்தருக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய யோகமாகவும் இந்த வருடம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் நடக்க போகுது. அதில் ரெண்டு கேட்டகிரியாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பொருளாதார யோகம், அதாவது கோடீஸ்வர யோகத்திலேயே பொருளாதாரத்தில் அதிகமாக யோகம் பெறக்கூடிய ராசிகள் ஒரு 3 ராசிகள் இருக்குது. இரண்டாவது நிம்மதி. கடந்த 3-4 வருடம் நிறைய கஷ்டத்துல சில ராசிகள் இந்த வருடம் நிம்மதிங்கிற அந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க. இவங்களுக்கு அளவான செல்வமும் அதே சமயத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் இது அமைய போகுது. அதுவும் இந்த சனி பயிற்சினால தான், யோகம்தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பணம் தான் யோகத்தை தரும் இல்லையா? நிம்மதி கூட யோகத்தை கொடுக்கலாம், அதுதானே முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு 4 ராசிகளை இரண்டாவது கேட்டகரியில நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. இந்த கோடீஸ்வர யோகம் அல்லது நிம்மதி கிடைக்கக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சனி பெயர்ச்சி, அதாவது 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆக போகிறாரு. பயிற்சியில் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆக போகிறாரு. இது ஒட்டுமொத்தமாக 12 ராசிகளுமே அற்புதமான பயிற்சி தான். அதில் சில குறிப்பிட்ட ராசிகள் மட்டும் ராஜயோகம் அல்லது கோடீஸ்வர யோகத்தை பெற போகிறாங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம 2 பார்ட்டாக வந்து பார்க்க போகிறோங்க. பொருளாதாரம் குறிப்பாக நிறைய பண வரவு ராசிகள் எவையெல்லாம் அப்படின்னும் பார்த்தீங்கன்னா மகரம், ரிஷபம், துலாம் இந்த 3 ராசிக்காரவங்க அதுவும் பொருளாதாரத்தில் உன்னதமான நிலையை வரக்கூடிய சனி பயிற்சியில் பெற போகிறாங்க. டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி நேயர்கள், பகவான் வராரு, 3ஆம் இடத்துக்கு உரியது. 2ல இருந்து பொருளாதாரத்தில் நிறைய பின்னடைவு சந்தித்த மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வருடம் பொருளாதாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே சமயத்தில் நீண்ட நாள் நமக்கு வசூலாக வேண்டிய கடன்கள், வர வேண்டிய பணங்கள் இது எல்லாமே வசூலாக ஆரம்பிக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். இந்த ராசி ஒரு உச்சநிலை ராஜ யோகத்தை அடைய போகிறாங்க. ஏன்னா 3ஆம் இடம் இயல்பாகவே அது வந்து குருவோட வீடு, தனகாரனோட வீட்டில் சனி பகவான் மாதிரியான உங்களோட ராசி அமரும்போது தொழிலில் மற்றும் வேலையில் ஒரு அற்புதமான பொருளாதார வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்காரவங்க. அதே தான் உங்களுக்கு ராஜ யோகாதிபதி சனி பகவான். ஏன்னா 9ஆம் இடத்துல 11ல் போயிருக்காரு. பொதுவாகவே இந்த 2 9 யோகம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல வரக்கூடிய, அதுவும் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான ராஜ யோக பலன்கள் வாழ்க்கையில கொடுப்பாரு. குறிப்பாக அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும். நீங்கள் 10 எதிர்பார்க்கும் போது 100, 100 எதிர்பார்க்கும் போது 1000 கிடைக்கும். அதனால் அதிகமாக கிடைக்கிறத வாய்ப்புகள் அதிகம். சொன்னபடி இந்த இடத்துல 10ஆம் அதிபதியான சனி பகவான் பரம்பரை சொத்துல இருக்கிற வில்லங்கம் எல்லாம் சரியாகும். பணம் நீண்ட நாள் நமக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக பெயர்ச்சிக்கு அப்புறம்தான் கிடைக்குமே. பெயர்ச்சி ஆரம்பத்தில் இருந்தே பொருளாதாரம் அப்படிங்கிறது சீர அமைய ஆரம்பிக்கும். ஏப்ரலில் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லதும் நடக்கும். சனி பகவான் அற்புதமான லாப பலன்களை உங்களுக்கு வாழ்க்கையில் அள்ளி தருவார். அடுத்த துலாம் ராசி, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025 கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களையும் போலவே துலா ராசிக்கு மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. 4க்கும் 5க்கும் உடையவர் 6ல் போய் முழுமையான சுபரோகமாய் அமர்றாரு. தன்னோட பலன்களை துலா ராசிக்கு கொடுக்குறாரு. வந்த கடன் தொல்லைகள், ஈவன் நோய் பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் சரியாகும். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்திலிருந்து காத்திருக்கு. ஆக்சுவலாக 2.5 வருடம் இது 2025 மூணாவது வருடம் இறுதி வரைக்குமே வந்து உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் சேர்க்கவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். துலா ராசிக்காரங்க பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நமக்கு வந்து பெரிய அளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்காது அந்த முடக்க நிலை அல்லது அந்த தொய்வு அப்படிங்கிறது இந்த வருடம் 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு சரியாகுங்க அதிகம். இதுதான் துலா ராசிக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பொருளாதார மேன்மை கேட்டகரி. நம்ம 3 ராசிகளையும் அப்படின்னா கண்டிப்பாக இதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது தாராளமாக வந்து ஏற்படும். பொருளாதார மேன்மை அப்படிங்கிறதும் வந்து ஏற்படுங்க. ராசிகளில் மிக சிறந்த பொருளாதார மேன்மை இந்த ராசி மூலமாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது கேட்டகரி என்ன அப்படின்னா நிம்மதி. ஸோ நிம்மதி அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அளவான செல்வம் கிடைக்கும். அதே சமயத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அகலும். அப்போ நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். ராசிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்குத்தான் போக போகிறாரு. சனி பகவானில் இந்த 4 ராசி நிம்மதி பெற போகிறாங்க. அது யாருன்னா மிதுன ராசி 10ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. 9ல் இருந்து அந்த தந்தை வழி பிரச்சனைகள், பூர்வீக சொத்து ரிலேட்டான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். 10ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட்ஸ் பிரச்சனைகள் நீங்கும், ஒரு அமைதி வரும். அதே மாதிரி உங்களோட தூக்கம் மாதிரியான விஷயங்கள் எல்லா பிரச்சனையும் இருந்திருக்கும். பரம்பரை சொத்துல இருந்த வில்லங்கம் அப்படிங்கிறது அகலும். பொருளாதார மேன்மை அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செல்வம் வளம் கிடைக்கும். என்ஜாய் பண்ணுறதுக்கான அவகாசம் எல்லாமே கிடைக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக இரண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரவங்க. உங்களுக்கு தெரியும், ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல்லையும் போட்டிருப்போம். 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அற்புதமான ஒரு காலகட்டம். எல்லா ஆங்கிள்லையும் உங்களோட பொருளாதாரம் ஆகட்டும், வேலை தொழில் உத்தியோகம் ஆகட்டும், குடும்ப பிரச்சனை தொய்வாகட்டும், பூர்வீக சொத்தாகட்டும், நம்மளோட பயணங்கள் ஆகட்டும், குழந்தைகள் கல்வியாகட்டும், எல்லாத்தையும் இந்த தொய்வு எதை எல்லாமே மனக்குழப்பமாகத்தானே இருந்துச்சு. எடுத்ததெல்லாம் தாமதம், எதை எடுத்தாலும் தடை, எங்கே போனாலும் வந்து பிரச்சனை. சனி பெயர்ச்சியின் மூலமாக கடகராசிக்கு தனித்தனி வீடியோக்கள் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 வீடியோக்கள் டீட்டெயிலாக நம்ம இதுக்கு அப்புறமும் போடுவோம். நீங்கள் வந்து அதை எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பெறக்கூடிய ராசிகள் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கடகராசியும் ஒரு அற்புதமான நிம்மதியை பெறக்கூடிய ராசியில் ஒரு ராசியாக வருது. அடுத்து இந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியும் அதே தான். உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஹெல்த் ரிலேட்டாக இருந்துச்சு பிரச்சனைகள், சொத்துக்கள் இருந்தது, பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். வாகனம் இந்த அமைப்பில் இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வேலையில் இருந்துட்டு வந்த தொய்வு நிலை, லாபங்கள் அப்படிங்கிறது அந்த லாபங்களில் இருந்த தொய்வு நிலை எல்லா பிரச்சனையும் தராது. நமக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அடுத்தது விருச்சிக ராசிக்காரவங்க கேட்டகரியில் கடைசியாக இருக்கிறது கும்பராசிக்காரவங்க. கும்பத்துக்கும் வந்து நிம்மதியான முதல் காரணம் என்னன்னா கடகத்துக்கு அஷ்டமத்து சனி, கும்பத்துக்கு ஜென்ம சனி முடியுது. ஜென்ம சனி முடிஞ்சாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிம்மதியாக வந்து இருக்கலாம். ஒரு மாதிரியான குடும்பம் தனது நிம்மதியை பெறக்கூடியது, எல்லாம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இடுப்பில் ஒரு குழந்தையும் தலையில் ஒரு குழந்தையும் வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும். குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பயிற்சி முடியணும். இரண்டாம் இடத்துக்கு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பொருளாதாரத்தில் எந்த கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல மாற்றம் இருக்கும். ஏற்ற செல்வம் அப்படிங்கிறது நமக்கு டைம் டு டைம் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் கடந்த 2 வருடங்கள் வாழ்க்கை அதை நீங்கள் கண்டிப்பாக மறந்திருந்தே ஆகணும். மறக்க முடியாத அளவுக்கு நீங்கள் சுமந்து வந்திருப்பீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று அதுக்கான மருந்து போடப்படும். இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக எதையும் நீங்கள் அனுபவிக்கலாம். 2026, 2025, 2027 கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிகளுக்கு நல்ல நல்ல திசைகள் உங்களோட ஜனன கால ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அற்புதத்தையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் 2025 சனி பெயர்ச்சியின் போது சந்திப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கோ அந்த பலன்களை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பாதையை அணும் அப்படிங்கிறது வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.